ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தோட செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியாயிடுச்சு. இதில் நிறைய பேர் நிறைய மாவட்டங்களில் அவங்களோட பேர் வரல அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. என்னோடய பேர் வரல, என்னோடய மார்க் வந்து இவ்வளோ, எதனால் வந்து நம்மளோட நேம் லிஸ்ட் வந்து அதில் வரல, எவ்வளோ மார்க் எடுத்தவங்கள தான் அவங்க எடுத்திருக்காங்க, என்ன பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா, நேற்றைக்கு முன்தினம் வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டாங்க. அதாவது 8 மண்டலங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் முதற்கட்டமாக வந்து வெளியிட்டாங்க. வந்து நிறைய பேர் நிறைய மாவட்டங்களில் வந்து செலக்ட் ஆகாமல் இருக்கிறாங்க. அதாவது 90 மார்க்குக்கு மேலே எடுத்தவங்க கூட செலக்ட் ஆகாமல் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு சில மாவட்டங்களில் 60 மார்க் எடுத்தவங்க கூட நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் 60 மார்க் தான் எடுத்திருக்கேன், ஆனால் அவங்களோட பேர் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்திருக்கு. இவங்க என்ன தான் பண்ணியிருக்கிறாங்க, எப்படி வந்து இவங்க செலக்ட் பண்ணி நிறைய பேர் வந்து கம்மியான மார்க் எடுத்தவங்க செலக்ட் ஆகியிருக்காங்க, அதிகமான மார்க் எடுத்தவங்க செலக்ட் ஆகாமல் இருக்கிறாங்க, இதுக்கான காரணம் வந்து என்ன அப்படின்றது தான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்தளவில் குரூப் 4 மாணவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து எழுதாங்க. கரெக்டாக குரூப் 4 எக்ஸாம் முடிச்சுட்டு இந்த எக்ஸாம் வந்து எழுதியிருந்தாங்க. அதனாலேயே பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு 1000 பேர் இதற்காக படித்து எழுதியிருந்தாங்க அப்படின்னா, அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3000 4000 பேர் குரூப் 4 மாணவர்கள் வந்து எழுதியிருந்தாங்க. இதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கட் ஆஃப் உயர்றதுக்கான ஃபஸ்ட்டு காரணம் வந்து பார்த்திங்க அதுதான். இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாருமே வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மட்டுக்கும் எழுதலை, மசால்ச்சுனா மசால்ச்சுக்கு மட்டும் எழுதலை. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம் 2 எக்ஸாம் 3ன்னு எழுதிட்டே சில பேர் வந்து பெய்லிஃப் எழுதியிருந்தாங்க, எக்ஸாமினருக்கு எழுதியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தாங்க அவங்களே வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் எழுதியிருந்தாங்க, மசால்ச்சிக்கும் எழுதியிருந்தாங்க. ஏன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் எக்ஸாம் வந்து முத நாள் வச்சுருந்தாங்க, மசால்ச்சி வாட்ச்மேனுக்கான டெஸ்ட்டு வந்து இரண்டாவது நாள் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணி ஒரு போஸ்டிங்க்கு எழுதலை, 2-3 போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணி 2-3 போஸ்டிங் எழுதுனாங்க. அதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்கல அப்படின்னாலும் இன்னொரு போஸ்டிங்கில் வந்து கிடைச்சிருக்கு. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு கிடைக்கலையா, மசால்ச்சி வாட்ச்மேனில் வந்து அவங்க செலக்ட் ஆகியிருக்காங்க. இந்த மாதிரி தான் கம்மியான மார்க் எடுத்திருந்தவங்க கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா செலக்ட் ஆகியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் ஒரு மாவட்டத்தில் மட்டும் அப்ளை பண்ணல, அதாவது ஒருத்தர் இன்னொரு மாவட்டம், அதாவது இது தமிழகத்தில் உள்ள எல்லா மாவட்டங்களையுமே வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். ஒரு மாவட்டன்றது மட்டும் கிடையாது.
நம்ம எந்த மாவட்டம் வேணாலும் நம்ம அப்ளை பண்ணலாம். அப்படி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் ஒரு மாவட்டம் இல்லாமல் அடுத்த மாவட்டங்களுக்கும் சேர்த்து வந்து பண்ணியிருந்தாங்க. இதனாலேயே பார்த்திங்கன்னா ஒரு மாவட்டத்தில் காம்படிஷன்ஸ் அதிகமாக இருக்குது, இன்னொரு மாவட்டத்தில் கம்மியாக இருந்ததுன்னா அங்கே வந்து நிறைய பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மட்டும், மசால்ச்சினா மசால்ச்சி மட்டும், இந்த மாதிரி அவங்க பண்ணினதுனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சிலருக்கு கிடைக்காமல் போயிருக்கு, ஒரு சிலருக்கு வந்து கிடைச்சிருக்கு. இனிமேல் வரக்கூடிய எக்ஸாமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் ஒரு எக்ஸாம் மட்டும் இல்லாமல் ஒரு போஸ்டிங் இல்லை 2 போஸ்டிங் 3 போஸ்டிங் நீங்கள் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஏதாவது ஒன்றில் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வருடம் வரக்கூடிய மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா சில பேர் 90 மார்க்குக்கு மேலே வந்து எடுத்துருக்குறாங்க. 90 மார்க்குக்கு மேலே எடுத்தவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட்டில் அவங்களோட பேர் வந்து வராமல் இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு 60-70 மார்க் எடுத்தவங்களுக்கு கூட கிடச்சிருக்கு. என்ன ஒரு விஷயம்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க 1:5ன்ற முறையில் வந்து எடுத்திருக்கலாம், இல்லை 1:3ன்ற முறையில் வந்து எடுத்திருக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் 90 மார்க்குக்கு மேலே எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஏதாவது ப்ரையாரிட்டி இல்லாமல் வெறும் கம்யூனிட்டி பேஸை மட்டும் வச்சு அவங்க செலக்ட் பண்ணாமல் விட்டுருக்கலாம். ஒரு சிலர் வந்து குறைவான மார்க் எடுத்தாலும் எஸ்சி எஸ்டி அப்புறம் வந்து இந்த மாதிரி பிஎஸ்டிஎம் ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி வச்சுருக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்கள வந்து செலக்ட் பண்ணலாம். இதை தவிர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு எந்த காரணமும் இருக்காது. நம்மளோட செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சும்மா நம்ம மார்க்கை மட்டும் வச்சு அவங்க செலக்ட் பண்ணுறது கிடையாது. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் இவ்வளோ மார்க்கு, ஒவ்வொரு ப்ரையாரிட்டிக்கும் இவ்வளோ மார்க்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சில மாவட்டங்களில் சில பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க, செலக்ட் ஆகாமல் விட்டுருக்காங்க. அடுத்த கட்டமாக என்ன ஒரு விஷயம் அப்படின்னா மாவட்டத்துக்கு மாவட்டம் வேக்கன்சிஸ் வந்து வேறுபடுது. ஒரு மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா 50 வேக்கன்சிஸ் இருக்குது, ஒரு மாவட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 வேக்கன்சிஸ் தான் இருக்குது. இதனாலேயே பார்த்திங்கன்னா 10-15 வேக்கன்சிஸ் இருக்கிற மாவட்டங்களில் 90லேருந்து 95 வரை கட் ஆஃப் வந்து உயர்ந்திருக்கலாம். இதே வந்து 50 வேக்கன்சிஸ் இருக்க மாவட்டத்தில் நாகப்பட்டினம் இந்த மாதிரி நிறைய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா 53, 52 இந்த மாதிரி வேக்கன்சிஸ் தான் இருந்தது. அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் நமக்கு ஓரளவுக்கு 80 மார்க் எடுத்தவங்க கூட வந்து செலக்ட் பண்ணியிருக்கலாம். பட் இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைனல் ரிசல்ட்டு கிடையாது. இதுக்கப்புறமே வந்து ப்ராக்டிக்கல், இன்டர்வியூன்னு நிறைய வந்து ப்ராசஸ் இருக்குது. உங்களோட பேர் வந்து வராததுக்கான காரணம் வந்து பார்த்திங்க இதுவாக தான் இருக்கலாம். இன்னொரு விஷயம், நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் வரக்கூடிய எக்ஸாமில் வந்து நன்றாக எழுதி வந்து நம்ம பாஸ் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு 90 மார்க்குக்கு மேலே எடுக்க ட்ரை பண்ணணும். அதாவது இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் தான், அதுதான் வந்து என்னோடய வேலை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து 90 மார்க்குக்கு மேலே எடுக்க ட்ரை பண்ணால் கண்டிப்பாக ஈஸியாக கிடைக்கும். இதனால தான் வந்து நம்மளோட பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் இடம் பெறாமல் இருக்குது. கண்டிப்பாக செகண்ட் லிஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் உடனடியாக வந்து வருமா அப்படின்றது கிடையாது. ஒருவேளை நமக்கு ஒவ்வொரு வருடமும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸர்ஸும் மசால்ச்சி இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ப்ராசஸ் முடிஞ்சு வெயிட்டிங் லிஸ்ட்டுன்னு கண்டிப்பாக ஒன்று விடுறாங்க. இந்த மாதிரி நமக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டோ இல்லை செகண்ட் லிஸ்ட்டோ வந்து வரலாம். இதில் விடுபட்ட பெயர்கள் வந்து கண்டிப்பாக அதில் வர்றதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.